அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லோருமே 2026 எக்ஸாமை நோக்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்போம். 2026இல் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிற சப்ஜெக்ட் எதுவாக இருக்குன்னா 100% தமிழாக தாங்க இருக்கும். தமிழாக தான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிற சப்ஜெக்ட் இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி எக்ஸாம் எழுதணும் எல்லோருக்குமே தெரியும் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க, தமிழ்லேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவுட் சோர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் நியூ புக்கிலேருந்து கேட்பாங்க, ஓல்டு புக்கிலேருந்து கேட்பாங்க. இப்போ அவுட் சோர்ஸ்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நம்ம அவுட் சோர்ஸையும் படிக்கணும், அவுட் சோர்ஸையும் ரெஃபர் பண்ணி படிக்க வேண்டிய தேவை வந்துடுச்சு. இப்போ பொது தமிழில் உள்ள அந்த அனைத்து டாப்பிக்கையுமே new book, old book, out source இது எல்லாமே ரெஃபர் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஊர் பெயர்களின் மரூஉ, ஊர் பெயர்களின் மரூஉ இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். New book, old book, out source இது ரெஃபர் பண்ணி தான் நம்ம இந்த டாப்பிக்கை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாப்பூர், மயிலாப்பூர் மயிலைன்னு மருவிருக்கு. மயிலாப்பூர் மயிலை. நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகைன்னு மருவிருக்கு. தஞ்சாவூர் தஞ்சை, தஞ்சாவூர் தஞ்சை. புதுக்கோட்டை, புதுக்கோட்டையை வந்து புதுவைன்னு சொல்கிறாங்க, புதுமைன்னு சொல்லுவாங்க. புதுவை புதுமை. திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை. புதுச்சேரி புதுவை, புதுச்சேரி புதுவை. கோயம்புத்தூர் கோவை, கோயம்புத்தூர் கோவை. கும்பகோணம் குடந்தை. திருச்சிராப்பள்ளி திருச்சி. புதுச்சேரி புதுவை. சோழநாடு சோநாடு, சோழநாடு சோநாடு. வண்ணாரப்பேட்டை வண்ணை, வண்ணாரப்பேட்டை வண்ணைன்னு மருவிருக்கு. பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை. உதகமண்டலம் உதகைன்னு சொல்லுவாங்க, ஊட்டின்னு சொல்லுவாங்க. உதகமண்டலத்தை உதகை ஊட்டின்னு சொல்லுவாங்க. அதே போல் பாருங்க, ஒத்தக்கமந்து ஊட்டின்னு தான் சொல்லுவாங்க. உதகமண்டலத்தை ஒத்தக்கமந்து ஊட்டின்னு சொல்லுவாங்க. திருச்செங்கோடு, திருச்செங்கோடு திருக்கொடி மட செங்குன்றூர், திருக்கொடி மட செங்குன்றூர். கோவன்புத்தூர், கோவன்புத்தூர், கோயம்புத்தூர் கோவைன்னு மருவிருக்கு. கோவன்புத்தூர் கோயம்புத்தூர் கோவைன்னு மருவிருக்கு. மன்னார்குடி மன்னை மன்னை. இங்கே பாருங்க, 3 சுழின்னு 2 சுழின்னு பயன்படுத்தியிருக்காங்க. மன்னார்குடி மன்னை மன்னை ரெண்டுமே மன்னார்குடி தான்.
திருக்குருகூர், திருக்குருகூர் குருகை, திருக்குருகூர் குருகை. மயிலாப்பூர், மயிலாப்பூரை மயிலைன்னு சொல்லுவாங்க. மயிலாப்பூர் மயிலை. சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டை சைதை. லால்குடி தவத்துறை, லால்குடி தவத்துறை. பூவிருந்தமல்லி பூந்தமல்லின்னு சொல்கிறாங்க. பூவிருந்தமல்லி பூந்தமல்லி. சேதுராயன் புத்தூர், சேதுராயன் புத்தூர். சேராத்து. பைம்பொயில் பம்புலி, பைம்பொயில் பம்புலி. சோழநாடு சோநாடு, சோழநாடு சோநாடு. வானவான் மாதேவி, வானவன் மாதேவி. மானாம்பதி, மானாம்பதின்னு அழைக்கிறாங்க. தேவக்கோட்டை தேவோட்டை, தேவக்கோட்டை மருவி தேவோட்டையா ஆகியிருக்கு. செங்கற்பட்டு செங்கை, செங்கற்பட்ட செங்கைன்னு மருவி அழைக்கிறாங்க. விருதாச்சலம் குன்றம், விருதாச்சலம் குன்றம். திருநின்றவூர் தின்னூர், திருநின்றவூர் தின்னூர். கரூர் கரூர், கரூர் எப்படி இருக்குன்னு பாருங்க. கரூர்னு இருந்திருக்கு, அது மருவி கரூர் ஆகியிருக்கு. சிவகங்கை நாலுக்கோட்டை, சிவகங்கை நாலுக்கோட்டை. திருமால் அழகர்மலை, திருமால் அழகர்மலை. கொடைக்கானல் கோடை, கொடைக்கானல் கோடை. சிங்களந்தபுரம் சிங்கை, சிங்களந்தபுரம் சிங்கை. பழவேற்காடு புலிக்காடு, பழவேற்காடு புலிக்காடு. வத்தலகுண்டு, வத்தலகுண்டு எப்படி மருவிருக்கு பாருங்க. வெற்றிலை குண்டு, வெற்றிலை குண்டு. மணப்பாறை மணவை, மணப்பாறை மணவை. விருதுநகர் விருதை, விருதுநகர் விருதை. ராமநாதபுரம் முகவை. இங்க பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. ராமநாதபுரம் முகவை. கசத்திலாறு கயத்தாறு, இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. கசத்திலாறு கயத்தாறு. ஸ்ரீரங்கம் திருவரங்கம், ஸ்ரீரங்கம் திருவரங்கம். பரமக்குடி பரம்பை, பரமக்குடி பரம்பை. மணப்பாறை மணப்பாறை மணவை. திண்டிவனம் புளியங்காடு, திண்டிவனம் புளியங்காடு. எருக்கத்தம்புலியூர் ராஜேந்திரப்பட்டணம், எருக்கத்தம்புலியூர் ராஜேந்திரப்பட்டணம். சேலம் சேலம் சேரளம். பழவந்தாங்கல் பல்லவந்தாங்கல், பழவந்தாங்கல் பல்லவந்தாங்கல். சங்கரன் கோவில் சங்கை, சங்கரன் கோவில் சங்கை.
அடுத்து பாருங்க, கரூர். ஆல்ரெடி நம்ம கரூர் பார்த்தோம். கரூர்னா கருவூர்னு பார்த்தோம். அதே போல் வஞ்சின்னு ஒரு பேர் இருக்குது. கரூருக்கு வஞ்சின்னு ஒரு பேர் இருக்குது. ஆற்காடு, ஆற்காடு ஆற்காடு, ஆற்காடுன்னு மருவி இருக்கு. உறையூர் உறந்தை, உறையூர் உறந்தை. அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் அம்பை, அம்பாசமுத்திரம் அம்பை. அறந்தாங்கி அறந்தை, அறந்தாங்கி அறந்தை. பாலைவன நத்தம் பாலவனத்தம், பாலைவன நத்தம் பாலவனத்தம்னு மருவி இருக்கு. திரையநேரி, திரையநேரி தென்னேரின்னு மருவி இருக்கு. திருப்பயணம் திருப்பயணம், திருப்பயணம் திருப்பயணு மருவி இருக்கு. திருத்தணிகை, இதை எப்படி மருவி கூப்பிட்றாங்கன்னா தணிகைன்னு கூப்பிட்றாங்க. திருத்தணிகை தணிகை. பொள்ளாச்சி பொயிலாச்சி, பொள்ளாச்சி பொயிலாச்சின்னு மருவி இருக்கு. தாம்பரம், தாம்பரம் தர்மபுரம், தாம்பரம் தர்மபுரம். செங்கல்பட்டு, செங்கைன்னு ஒரு பேர் பார்த்துருப்போம் செங்கல்பட்டுக்கு. அதே போல் செங்கழுநீர் பட்டு, செங்கழுநீர் பட்டு. ஆற்காடு, சாரி ஏற்காடு, எரிக்காடு, ஏற்காடு எரிக்காடுன்னு மருவி இருக்கு. சோளிங்கபுரம், சோளிங்கபுரம் சோளிங்கர், சோளிங்கபுரம் சோளிங்கர்னு மருவி இருக்கு. கோடம்பாக்கம், கோடலம்பாக்கம், கோடம்பாக்கம் கோடலம்பாக்கம்னு மருவி கூப்பிடுறாங்க. நாகர்கோவில் நாகை, நாகர்கோவில் நாகை. ராமநாதபுரம் முகவை. திண்டுக்கல் திண்டீஸ்வரம், திண்டுக்கல் திண்டீஸ்வரம். திருவாரூர், திருவாரூர் ஆரூர். வையாபுரி பயணி, வையாபுரி பயணின்னு மருவி இருக்கு. மதுரை மதிரை, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். மதுரை மதிரை. வைரமேகபுரம், வைரமேகபுரம் வைரபுரம் ஜனநாதபுரம். இங்க பாருங்க, வைரமேகபுரம் வைரபுரம் ஜனநாதபுரம். கரையபுரம், கரையபுரம் கரவீரம், கரையபுரம் கரவீரம். கரிவலம் வந்த நல்லூர், கரிவலம் வந்த நல்லூர் கருவை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை. கருந்தட்டைக்குடி கரந்தை, கருந்தட்டைக்குடி கரந்தை. திருமேகவூர், திருமேகவூர் திருமுக்கூர், திருமேகவூர் திருமுக்கூர்.
அடுத்து பாருங்க, பேரையூர் பேரையூர், பேரையூர் பேரையூர். திருவண்ணாமலை திருவண்ணாமலை அருணை. மைசூர் மைசூர் மகிசூர் எருமையூர், மைசூர் மகிசூர் எருமையூர். சோழிங்கநல்லூர் சோழிங்கநல்லூர் சோளிங்கர், சோழிங்கநல்லூர் சோளிங்கர். புல்வேலூர் புல்வேலூர் புல்லூர், புல்வேலூர் புல்லூர். ஆண்மையூர் ஆண்மையூர் ஆம்பூர். குளித்தலை குளிர்தண்டலை, குளித்தலை எப்படி மாதிரி இருக்கு பாருங்க, குளிர்தண்டலை. சேந்தமங்கலம் சேந்தை, சேந்தமங்கலம் சேந்தை. பழனி திரு ஆவினன்குடி, பழனி திரு ஆவினன்குடி. சிந்தாதரிப்பேட்டை சின்னத்தரிப்பேட்டை, சிந்தாதரிப்பேட்டை சின்னத்தரிப்பேட்டை. நாமக்கல் ஆரைக்கல், நாமக்கல் ஆரைக்கல். மயிலாடுதுறை மயிலாடுதுறை மயூரம் மாயூரம், மயூரம் மாயூரம். சிங்காநல்லூர் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை. திருப்பைஞ்சிலி திருப்பைஞ்சிலி திருப்பங்கிலி. திருத்தணி திருத்தணிகை, திருத்தணி திருத்தணிகை. திருச்சூலம் திருச்சூலம் எப்படி மாதிரி இருக்குன்னு பாருங்க, திருச்சுரம் திருச்சூரி, திருச்சுளம் திருச்சூரி. அலங்காநல்லூர் அலங்கை, அலங்காநல்லூர் அலங்கை. வேதாரண்யம் வேதை திருமறைக்காடு, வேதாரண்யம் வேதை திருமறைக்காடு. திருச்செந்தூர் திருச்செந்தூர் செந்தூர் அளவாய், செந்தூர் அளவாய். தர்மபுரி தகடூர், தர்மபுரி தகடூர். ஈரோடு ஈரோடை, ஈரோடு ஈரோடை. வெற்றியூர் வெத்தியூர், வெற்றியூர் வெத்தியூர். குன்னூர் குன்றூர், குன்னூர் குன்றூர். அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை அறுவை திருநல்லூர், அருப்புக்கோட்டை அறுவை திருநல்லூர். உசிலம்பட்டி உசிலம்பட்டி உசிலை, உசிலம்பட்டி உசிலை. திருமாலப்பாடி திருமாலப்பாடி திருமலவாடி, திருமாலப்பாடி வந்து திருமலவாடின்னு மருவி இருக்கு. தாராசுரம் தாராசுரம் ராஜராஜேஸ்வரம்.
காஞ்சிபுரம் காஞ்சி, காஞ்சிபுரம் காஞ்சி. பாளையங்கோட்டை பாளை, பாளையங்கோட்டை பாளை. அரையணி நல்லூர் அரையணி நல்லூர், அரங்கண்ட நல்லூர், அரங்கண்ட நல்லூர். ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. நாகர்கோவில் நாஞ்சி, நாகர்கோவில் நாஞ்சி. ஒகேனல் உகுநிற்கல் புகை நற்கல், உகுநிற்கல் புகை நற்கல் ஒகேனல். கயத்தாறு கசத்தியாறு, கயத்தாறு கசத்தியாறு. சிதம்பரம் சிதம்பரம் தில்லை. வருகுணன் ஏரி, வருகுணன் ஏரி வரகனேரி. பெங்களூர் வெண்கல்லூர், பெங்களூர் வெண்கல்லூர். அவ்வளோதாங்க. ஒரு 114 மருவு பெயர்களை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். New book, old book, out source இது எல்லாமே ரெஃபர் பண்ணி தான் நம்ம இந்த பிடிஎஃப் எடுத்து நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எதனா சொல்லணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.